Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் canvaல உள்ள ரொம்பவும் இன்ட்ரெஸ்டான மேஜிக் ஸ்டுடியோ பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நாம் மேஜிக் ஸ்டுடியோனா என்ன, அதில் உள்ள நமக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டூல்ஸான magic writer, magic design, text to image, magic eraser, translate and voice over அப்படிங்கிற டூல்ஸை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஓகே, இப்போ நாம் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற டூல் என்ன அப்படின்னா மேஜிக் ரைட் அப்படிங்கிற டூல். இந்த டூல் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இந்த டூல் வந்து இப்போ நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவுக்கு ஒரு போஸ்ட் ஒன்று அப்லோட் பண்ணுறீங்க, அந்த போஸ்ட்டுக்கான கேப்ஷன்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஸ்கிரிப்ட், அதுக்கப்புறம் Youtube வீடியோஸ்க்கான டிஸ்கிரிப்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ப்ளாக் ஐடியாஸ், அந்த மாதிரியான க்ரியேஷன்ஸுக்கு தான் உங்களுக்கு இந்த மேஜிக் ரைட் அப்படிங்கிற டூல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் பொதுவாக ChatGPT மாதிரியான ChatGPTக்கு சேமான ஒரு டூல் மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். பட் இது வந்து நம்மளோட ஒர்க் ஸ்பேஸில் இது நம்மளுக்கு கனெக்ட் ஆகியிருக்கு. அதுக்கு வந்து நாம் இப்போ ஒரு டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் க்ரியேட் பண்ண இந்த டாக்குமெண்ட் ஃபைல் ஓப்பன் ஆகிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மேஜிக் ரைட் டூலை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நாம் பீச் ஒன்றில் எடுத்த இமேஜஸை நம்ம வந்து இப்போ ஃபேஸ்புக் அப்லோட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு எப்படி நம்ம கேப்ஷன் ஒன்று மேஜிக் ரைட்டை யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி மேஜிக் ரைட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து நான் வந்து இதுக்கான ப்ராம்ப்டை நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் இதில் சொல்லியிருக்கேன், write a fun and engaging Facebook caption for photo of a peaceful beach with blue waves and clear sky, mention relaxation, vacation vibes and invite flowers. அந்த மாதிரி நான் இந்த ப்ராம்ப்டை நான் இதில் வந்து டைப் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இதில் வந்து ஜெனரேட்டரை நான் கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ இது வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஜெனரேட் பண்ணியிருக்கு. Seize the day with relaxation and vacation vibes at the stunning beach. இப்போ இது வந்து உங்களுக்கு ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் இது வந்து எப்படி இதை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத. இதில் வந்து நம்மளுக்கு இந்த அண்டரில் நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, AI can make mistakes, please check for accuracy. இப்போ இதில் அவங்க சொல்லியிருக்காங்க ஏஐக்கு மிஸ்டேக்ஸும் நடக்கும் அப்படின்னு. ஸோ நம்ம எதுக்கும் நம்ம இதை வந்து அப்லோட்ஸ் பண்ண முதல்ல நம்ம இதை செக் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் இதில் மேஜிக் ரைட்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இதுலேயே நீங்கள் மேஜிக் ரைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் யூடியூபுக்கான ஒரு டிஸ்கிரிப்ஷனை, Youtube வீடியோ ஒன்றுக்கான டிஸ்கிரிப்ஷனை உங்களுக்கு க்ரியேட் பண்ணலாம்.
இப்போ நான் இதை இப்படி டைப் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன், இப்போ நம்மளோட Youtube சேனலில் வாட்ஸ்அப்போட நியூ அப்டேட்டான மெட்டா AI அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கான டிஸ்கிரிப்ஷனை நம்மளுக்கு ஜெனரேட் பண்ணுறதுக்கான ப்ராம்ப்டை நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அது க்ரியேட் பண்ணுது. ஓகே, இப்போ இது வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இப்போ நம்ம டைப் பண்ணுற மாதிரியே நம்மளோட வீடியோக்கு welcome பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆகியிருக்குது, இந்த வீடியோவில் நீங்கள் எதை லேர்ன் பண்ணிக்கலாம், இன்ட்ரொடக்ஷன், ஃபியூச்சர்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ், அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ பெர்ஃபெக்டான ஒரு டிஸ்கிரிப்ஷனை இது க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு இந்த மேஜிக் ரைட் அப்படிங்கிற டூல். இதில் நீங்கள் எப்பயுமே நீங்கள் பார்க்க வேண்டியது மிஸ்டேக்ஸ் ஏற்படும், அதை வந்து நீங்கள் எப்பயும் செக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேஜிக் டிசைன். இப்போ இந்த மேஜிக் டிசைன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஜூஸ் பார் ஒன்றுக்கு நம்ம வந்து ஒரு ஜூஸ்க்கான மெனு ஒன்று நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம், மெனு கார்டு அப்படிங்கிறது. இப்போ அந்த மெனு கார்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த டெம்ப்ளேட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நம்ம இங்கே ஜூஸ் பார் அப்படின்னு ஜூஸ் பார் மெனுஸ் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணுவோம். மெனு அப்படிங்கிறத நம்ம சர்ச் பண்ணுவோம். சர்ச் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி இவங்க க்ரியேட் பண்ணியிருந்தால் இதுக்கு முதல்ல நிறைய பேர் க்ரியேட் பண்ண அந்த மாதிரியான ஜூஸ் பார் மெனுஸ் நம்மளுக்கு ஷோ ஆகும். பட் நம்மளுக்கு வந்து இந்த கேன்வாவோட AI use பண்ணி இந்த ஜூஸ் பார் மெனு அப்படிங்கிறதுல உங்களுக்கு தேவையான மாதிரி ப்ராம்ப்ட்ஸை நீங்கள் ஆட் பண்ணி இந்த ப்ளஸ் ஐக்கானை யூஸ் பண்ணி உங்களோட மீடியா அப்படின்னா உங்களோட ஜூஸ் பாரோட இமேஜஸ், அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு முதல்ல க்ரியேட் பண்ண ஒரு மெனுக்கான இமேஜஸை நீங்கள் இதில் ஆட் பண்ணி அப்லோட் ஃபைல் அப்படிங்கிறது இதில் வந்து நீங்கள் அப்லோட் ஃபைலை கிளிக் பண்ணி இதில் உங்களுக்கு தேவையான பிக்சர் செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி உங்களுக்கு இங்கே இப்போ ஜூஸ் பார் மெனு அப்படிங்கிறத நான் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ அதை வந்து சப்மிட் பண்ணோன்னே அது இப்போ வந்து ஜெனரேட் பண்ணுது. ஜெனரேட் பண்ணிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்துக்கலாம் இங்கே நீங்கள் ஜூஸ் பார்ஸ் மெனுஸை இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு இது க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுறது மூலமாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த இமேஜஸை கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு டெக்ஸ்ட் அந்த மாதிரியான நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது டெக்ஸ்ட் டு இமேஜ். இப்போ டெக்ஸ்ட் டு இமேஜ் அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஒரு ப்ராம்ப்டை நம்ம ஏஐக்கு கொடுக்குறது மூலமாக ஒரு இமேஜை ஜெனரேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் டெக்ஸ்ட் டு இமேஜ். இப்போ நம்ம அதை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு இங்கே இந்த சர்ச் பாரை கிளிக் பண்ணி இதில் நாம் க்ரியேட் இமேஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இதில் வந்து நாம் லாஸ்ட்டாக க்ரியேட் பண்ண இமேஜஸ் ஷோ ஆகுது கீழே. இப்போ நாம் வந்து நமக்கு தேவையான மாதிரியான எனக்கு நம்மளுக்கு இந்த ஸ்டைல் வந்து கொடுத்துருக்காங்க, smart, cinematic concept, creative. Okay, இந்த மாதிரி நம்மளோட கன்செப்டுக்கு தேவையான மாதிரி நீங்கள் உங்களுக்கு இதை ஸ்டைலை செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் நான் சினிமேட்டிக் கன்செப்ட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் ரேஷியோஸையும் நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு தேவையான மாதிரி ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணுற நேரம் நீங்கள் அதில் நீங்கள் ட்ரா பண்ண ஸ்கெச்சஸ், அதுக்கப்புறம் அதில் உள்ள அனிமேஷன்ஸ் அந்த மாதிரியானதை அட் மீடியா இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இந்த அப்லோடை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி அதையும் உங்களுக்கு இதுக்கு ரெஃபரன்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் இங்கே டிஸ்கிரைப் பண்ணுறேன், ஒரு ஃப்ளை பண்ணுற ஒரு ஏரோப்ளேனில் ஒரு கேட் இருக்கிற மாதிரி. ஓகே, இப்போ நான் வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கு என்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இங்கே டைப் பண்ணது என்ன அப்படின்னா cat inside a private jet. இப்போ உங்களுக்கு இதை பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொடுத்தது சினிமேட்டிக் அப்படிங்கிற ஸ்டைலில் தான் நம்ம இங்கே வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு பார்த்தா விளங்கும் இந்த லைட்டிங்ஸ், அதுக்கப்புறம் இதில் உள்ள இந்த கலர் பேட்டர்ன்ஸ், இதெல்லாம் சினிமேட்டிக் லுக்கில் உங்களுக்கு பார்த்துக்கொள்ள முடியும். இப்போ இது வந்து ஒரு ப்ரைவேட் ஜெட்னு உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். இப்போ இதே நாம் இந்த கன்செப்டை வந்து நாம் ஒரு க்ரியேட்டிவ் அப்படிங்கிற ஸ்டைலை யூஸ் பண்ணோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நாம் வந்து இதில் உள்ள ஸ்டைலை சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதை எப்படி க்ரியேட் பண்ணுது அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இதில் உள்ள டிஃப்ரென்ஸ் விளங்கும். இப்போ இதில் வந்து நம்மளோட நீட் என்ன அப்படின்னா சினிமேட்டிக்காக இருக்கணும், ஒரு கேட் ஒரு ப்ரைவேட் ஜெட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே நம்மளோட நீட் வந்து க்ரியேட்டிவாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு இதில் பார்த்தா விளங்கும், இங்கே ஜெட்டுக்கு உள்ளுக்கையும் இந்த மாதிரியான க்ளவுட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நார்மலான கார்ட்ஸ், இங்கே பபுள்ஸ், அந்த மாதிரி இங்கே புக்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் இப்போ டிஸ்கிரைப் பண்ணுற நேரமே நம்மளுக்கு இந்த மாதிரி ஜெட்டுலுக்க இந்த மாதிரி க்ளவுட்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் புக்ஸ், அதுக்கப்புறம் இந்த கேட்டோட ஓனர், அந்த மாதிரி உங்களோட நீடை பொறுத்து நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு இந்த டெக்ஸ்ட் டு இமேஜை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேஜிக் இரேசர். இப்போ இந்த மேஜிக் இரேசர் டூலை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ நாம் வந்து ஒரு போஸ்டரை வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் எலிமெண்ட்ஸில் நாம் ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிறத நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து நான் இந்த இமேஜை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ உங்களுக்கு இது வந்து பார்த்தா விளங்கும். இது ஒரு கிளியரான இமேஜ். இப்போ இந்த இமேஜில் நம்மளுக்கு வந்து மேஜிக் எரேசர் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து செலக்ட் பண்ணி இதில் எடிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இதில் இங்கே இந்த மேஜிக் எரேசர் அப்படிங்கிற சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவங்களுக்கான ஒரு டூல் தான் இது. மற்றபடி அதை யூஸ் பண்ண முடியாது ஃப்ரீ யூசர்ஸ்க்கு. இப்போ இதில் வந்து நான் ப்ரெஷ் சைஸை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து ப்ரெஷ் சைஸ் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து நான் இதை எரேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அது வந்து AI use பண்ணி ஜென்ரேட் பண்ணி எரேஸ் பண்ணும் நம்மளுக்கு. ஓகே, இப்போ உங்களுக்கு பார்த்தா விளங்கும். இது வந்து எரேஸ் பண்ணுறதுக்கு முதல்ல இப்படி இருந்தது, எரேஸ் பண்ண பிறகு இப்படி மாற்றியாச்சு. இப்போ இதே போல் நம்ம இதில் உள்ள இந்த ஃப்ளவரையும் நம்ம எரேஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு பார்த்தா விளங்கும். அதையும் நம்ம எரேஸ் பண்ணியிருக்கோம். இது எரேஸ் பண்ண முதல்ல, இது எரேஸ் பண்ண பிறகு. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மேஜிக் எரேசர் அப்படிங்கிற டூலை யூஸ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிரான்ஸ்லேட் அண்ட் வாய்ஸ் ஓவர். இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து நாம் இதுக்கு ஒரு ப்ரொஜெக்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து நாம் டெக்ஸ்ட் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து நான் டைப் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் இதில் வந்து hi welcome you to my home அப்படிங்கிறத நான் டைப் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு நம்மளோட இந்த ஆப்ஸ் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி இதில் வந்து நம்மளுக்கு இந்த மோ ஃப்ரம் canva அப்படிங்கிறத இந்த ட்ரான்ஸ்லேட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் இதில் செலக்ட் லாங்குவேஜ் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான லாங்குவேஜை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் நான் தமிழ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதில் வந்து நான் ட்ரான்ஸ்லேட் அப்படிங்கிறதுக்கு முதல்ல இதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணும். ஓகே, இப்போ உங்களுக்கு வழங்குது வணக்கம் என் வீட்டிற்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ இது வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கு. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு இதில் ட்ரான்ஸ்லேட் டு அப்படிங்கிறதுல இதில் கொடுத்துருக்க இந்த லாங்குவேஜஸ்க்கு உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது வாய்ஸ் ஓவர். இப்போ இந்த வாய்ஸ் ஓவர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ வந்து நாம் இதில் இன்னொரு டெக்ஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டெக்ஸ்ட் டு வாய்ஸ் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஹாய் பிரதர் அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து நாம் ஆப்ஸ் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு இங்கே AI voice அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து என்டர் டெக்ஸ்ட், இப்போ வந்து நாம் இதை வந்து என்டர் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி லாங்குவேஜஸ் நம்மளுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் அவ்வளவு லாங்குவேஜஸ் இல்லை, நார்மலான சில லாங்குவேஜஸ் மட்டும் தான் இதில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இந்த AI voice அப்படிங்கிற ஆப்ஷனில். இப்படி ரெண்டு வாய்ஸஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, மேல் அண்ட் ஃபீமேல். இதில் வந்து நான் இப்போ ஹென்ரியை select
Hi brother.
Hi brother.
பண்ணி நான் வந்து இப்போ ஜெனரேட் AI voice அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே, இப்போ இதில் வந்து வாய்ஸ் நம்ம கேட்கலாம்.
Hi brother.
Hi brother.
Hi brother.
Hi brother.
உங்களுக்கு விளங்குது. இதில் வந்து ஸ்டெப் அப்படிங்கிறவங்களோட வாய்ஸ் நான் இப்போ கேட்கலாம்.
Hi brother.
Okay, இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். இது வந்து இப்படி க்ரியேட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து இதில் யோசிப்பீங்க எப்படி தமிழ் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு வந்து நீங்கள் இந்த ஆப்ஸில் டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அப்படின்னு சர்ச் பண்ணால் உங்களுக்கு இதில் இந்த AI வாய்ஸில் தான் நம்ம இந்த இங்கிலீஷ் வாய்ஸை நம்ம இங்கிலீஷ் லாங்குவேஜில் நம்ம வாய்ஸ் ஓவர் பண்ணியிருந்தோம். இதில் வந்து இந்த டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு தமிழில் வாய்ஸ் ஓவர் நீங்கள் பண்ணிக்க முடியும்.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்களோட டவுட்ஸை கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மாதிரியான டெக் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு நம்மளோட Tamil Tech Hunter சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.